சில வாரங்களுக்கு முன்பு மேகாலயாவில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு நடந்தேறியது. ஜனவரி 31ஆம் தேதி 2026 ஆண்டு ரி-போய் மாவட்டம் போய்ரிம்பாங்கில் உள்ள தெங் ஜபினி மைதானத்தில் 1,08,000த்திற்கும் அதிகமான மக்கள் கூடினார்கள். ஆம், நீங்கள் சரியாக கேட்டீர்கள். 1,08,000 உயிர்கள். ட்ரோன் மூலம் எண்ணப்பட்டது இந்த எண்ணிக்கை. மலைகளின் ஒவ்வொரு மூலையிலிருந்தும் விசுவாசிகள், காசி, ஜெயிந்தியா, காரோ மக்கள், ஷில்லாங், ஜோவாய், துராவிலிருந்து, மேலும் சேவை செய்வதற்காக வந்த நாகாலாந்தின் சகோதர சகோதரிகளும் அனைவரும் ஒன்று கூடினார்கள். மேகாலயா மறுமலர்ச்சி மற்றும் குணப்படுத்துதல் திருவிழாவுக்காக அவர்கள் திரண்டனர். இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்தது த கேட்கீப்பர்ஸ் மேகாலயா சாப்டர். போதகர்கள் குழு ஒன்றின் தலைமையில் இது நடைபெற்றது. முதன்மை பேச்சாளராக டெல்லியைச் சேர்ந்த இளம் தீப்பொறி போதகர் அன்கித் சஜ்வான் அவர்கள் கலந்து கொண்டார்.
நண்பர்களே, இது ஒரு சாதாரண நிகழ்வு மட்டும் இல்லை. இது நேரடியாக ஒரு மறுமலர்ச்சியின் செயல்பாடு. ஆனால் நாம் இப்போது பார்த்த இந்த நிகழ்வின் வல்லமையை உண்மையாக புரிந்து கொள்ள நாம் சற்று பின்னோக்கி போக வேண்டும். நெடுந்தூரம் பின்னோக்கி. ஏனென்றால் மேகாலயாவில் உள்ள மறுமலர்ச்சி தீ புதிதல்ல. அது கிட்டத்தட்ட 200 வருடங்களாக எரிந்து கொண்டிருக்கிறது. வேல்ஸ் நாட்டு மிஷனரிகள் ஏற்றிய பரிசுத்த அக்கினி பரிசுத்த ஆவியால் காற்றேற்றப்பட்டு தலைமுறை தலைமுறையாக கடத்தப்பட்டு வருகிறது. இன்று அந்த பயணத்திற்கு உங்களை அழைத்துச் செல்லப் போகிறேன்.
மேகாலயா ஒரு மாநிலமாக கூட உருவாகாத அந்த காலத்தில் காசி மற்றும் ஜெயிந்தியா மலைகளின் மூட்டமான பகுதிகளில் இந்த கதை தொடங்குகிறது. அவர்களின் முன்னோர்கள் ஆன்மவாத உலகில் வாழ்ந்தார்கள். காடுகளில் ஆவிகள், மலை தேவதைகளுக்கு பலிகள், தெரியாதவற்றின் மீதான பயம். ஆனால் 1841 ஆண்டில் கடவுள் கடல்களை தாண்டி ஒரு மனிதரை அனுப்பினார். ரெவரர் தாமஸ் ஜோன்ஸ், ஒரு வேல்ஸ் பிரஸ்பிடேரியன் மிஷனரி. அவர் தனது மனைவி ஆன்னுடன் சோக்ரா, செராபுஞ்சிக்கு வந்து இறங்கினார். அவர்கள் புயல்களை எதிர்கொண்டார்கள், நோய்களை எதிர்கொண்டார்கள், உள்ளூர் தலைவர்களின் எதிர்ப்பை எதிர்கொண்டார்கள். ஆனால் அவர்கள் ஒரே ஆயுதத்துடன் வந்தார்கள்: இயேசுவின் அன்பு. 1846 ஆண்டில் முதல் இரண்டு காசி மக்கள் ஞானஸ்நானம் பெற்றார்கள். கொஞ்சம் யோசித்துப் பாருங்கள். கிறிஸ்தவமே அந்நியமாக இருந்த ஒரு நிலத்தில் இரண்டு துணிச்சலான ஆத்மாக்கள் சிலுவைக்கு ஆம் என்று சொன்னார்கள்.
1846-இல் நோங்சாலியாவில் முதல் தேவாலயம் நிறுவப்பட்டது. மேகாலயாவில் பிரஸ்பிடேரியன் திருச்சபையின் தாய் தேவாலயம் இன்றும் நிற்கிறது.
வேல்ஸ் மிஷனரிகள் வெறுமனே பிரசங்கிக்கவில்லை, அவர்கள் கட்டி எழுப்பினார்கள். அவர்கள் காசி எழுத்தை உருவாக்கினார்கள். பைபிளை அவர்களின் தாய்மொழியில் மொழிபெயர்த்தார்கள். பள்ளிகள், மருத்துவமனைகள், அனாதை இல்லங்களை தொடங்கினார்கள். 1800களின் பிற்பகுதியில் மழைக்குப் பின் முளைக்கும் காட்டுப்பூக்கள் போல் தேவாலயங்கள் முளைத்தன. ஆனால் அது மெதுவாக நடந்தது. துன்புறுத்தல் உண்மையாக இருந்தது. பாரம்பரிய பூசாரிகள் எதிர்த்து போராடினார்கள். இருந்தாலும் விதை வளர்ந்து கொண்டிருந்தது. இப்போது 1905க்கு விரைந்து செல்வோம். உலகமே ஆன்மீக ரீதியில் எரிந்து கொண்டிருந்தது. 1904 ஆண்டின் வேல்ஸ் மறுமலர்ச்சி பிரிட்டனை கடந்து சென்றது. ஆயிரக்கணக்கானோர் ரட்சிக்கப்பட்டனர். மதுக்கடைகள் மூடப்பட்டன. சுரங்கங்கள் ஜெப மண்டபங்களாக மாறின. இந்த செய்தி காசி மலைகளை எட்டியது. மிஷனரிகளும் உள்ளூர் விசுவாசிகளும் சொன்னார்கள், ஆண்டவரே, இங்கேயும் செய்யுங்கள். அவர்கள் ஒவ்வொரு மாலையும் ஜெபிக்கத் தொடங்கினார்கள். எந்த சாக்கும் இல்லை. கடவுளுக்கான பசி மட்டுமே இருந்தது.
பின்னர் மார்ச் 19ஆம் தேதி 1905 ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை பரியோங் என்ற சிறிய கிராமத்தில் அது நடந்தேறியது. காலை ஆராதனை முடிந்தது. ஒரு சாதாரண காசி மனிதர் எழுந்து நின்று மிகுந்த வேதனையுடன் பரிசுத்த ஆவிக்கான மிகுந்த அவாவுடன் ஜெபித்தார். அப்போது அக்கினி இறங்கியது. மக்கள் கட்டுக்கடங்காமல் அழத் தொடங்கினார்கள். அறிக்கைகள் வெளிப்பட்டன. பாவங்கள் வெளிச்சத்திற்கு வந்தன. சிலர் தேவனுடைய வல்லமையின் கீழ் விழுந்தார்கள். மற்றவர்கள் தேவ தூதர்களின் தரிசனங்களைக் கண்டார்கள். நோயாளிகள் அந்த இடத்திலேயே குணமானார்கள். இந்த செய்தி காட்டுத்தீ போல் பரவியது. பரியோங்கில் அந்த அனுபவத்தை பெற்றவர்கள் மற்ற கிராமங்களுக்கு ஓடிச் சென்றார்கள். கடவுள் நம்மை தரிசித்து விட்டார். மார்ச் மாத இறுதிக்குள் காசி மற்றும் ஜெயந்தியா மலைகளில் உள்ள முழு கிறிஸ்தவ சமூகமும் அதிர்ந்தது. மறுமலர்ச்சி டஜன் கணக்கான இடங்களுக்கு பரவியது. அது மிசோராம், நாகாலாந்து, மணிப்பூர், அசாம், திரிபுரா வரை எல்லைகளை தாண்டியது.
அதன் அடையாளங்கள் என்ன? 2 வருடங்களில் 8200க்கும் மேற்பட்ட புதிய மதமாற்றங்களுடன் மாபெரும் ஞானஸ்நானங்கள். தேவாலயங்கள் நிரம்பி வழிந்தன. இளைஞர்கள் சுவிசேஷகர்களானார்கள். பெண்கள் தீர்க்க தரிசனம் சொன்னார்கள். குடிகாரர்கள் பிரசங்கிகளானார்கள். இறந்தவர்கள் எழுப்பப்பட்டதாக சில பதிவுகள் உள்ளன. அது கச்சாவாக இருந்தது. அது குழப்பமாக இருந்தது. அது மகிமையாக இருந்தது. வரலாற்றாசிரியர்கள் இந்த மறுமலர்ச்சிதான் மேகாலயாவின் நவீன கிறிஸ்தவ அடையாளத்தை உருவாக்கியது என்று கூறுகிறார்கள்.
அதற்கு முன் நாங்கள் ஒரு சில விசுவாசிகளாக இருந்தோம். அதற்கு பின் கிறிஸ்தவம் வெடித்துச் சிதறியது. இன்று மேகாலயாவில் 75% பேர் கிறிஸ்தவர்கள். வடகிழக்கின் கிறிஸ்தவ இதய பகுதிக்கு வெளியே இந்தியாவிலேயே மிக அதிகம். பிரஸ்பிடேரியன் தேவாலயம், காரோ பாப்டிஸ்டுகள், கத்தோலிக்க சமூகங்கள் அனைத்தும் தங்கள் அக்கினியை இந்த ஊற்றுக்கண்ணுக்குத்தான் கண்டுபிடிக்கின்றன. ஆனால் மறுமலர்ச்சி என்பது ஒரு முறை நிகழ்வது அல்ல. அது ஒரு வாழ்க்கை முறை. அந்த அக்கினி மீண்டும் மீண்டும் எரியூட்டப்பட்டுள்ளது.
1956ஆம் ஆண்டில் மற்றொரு அலை தாக்கியது. ஆழமான மனந்திரும்புதல், வலுவான அர்ப்பணிப்பு. பின்னர் 2006ஆம் ஆண்டு வந்தது. 1906ஆம் ஆண்டின் பெரும் மறுமலர்ச்சிக்கு சரியாக 100 வருடங்கள் கழித்து. ஷில்லாங்கில் பிரஸ்பிடேரியன் தேவாலயங்கள் நூற்றாண்டு விழாக்களை நடத்தின. மீண்டும் கடவுள் தம்மை வெளிப்படுத்தினார். ஏப்ரல் முதல் செப்டம்பர் வரை பரிசுத்த ஆவியானவர் வல்லமையாக இயங்கினார். சாட்சியங்கள் வெள்ளமாய் பெருகின. குணப்படுத்துதல்கள், விடுதலைகள், அக்கினி பிடித்த இளைஞர்கள். இது ஷில்லாங் மறுமலர்ச்சி என்று அழைக்கப்பட்டது. குளிர்ந்து போன தேவாலயங்கள் மீண்டும் எரியூட்டப்பட்டன. அது நமக்கு நினைவூட்டியது, மேகாலயாவுடன் கடவுள் இன்னும் முடித்துவிடவில்லை. மேலும் பல தசாப்தங்களாக கிறிஸ்தவ மறுமலர்ச்சி தேவாலய இயக்கம் ஆவியின் வரங்கள், ஜெபம் மற்றும் பரிசுத்த வாழ்க்கையை வலியுறுத்தி சுடரை உயிர்ப்புடன் வைத்திருக்கிறது. மலைகள் ஒருபோதும் ஜெபிக்கும் மக்கள் இல்லாமல் இருந்ததில்லை.
கொஞ்சம் யோசித்து பாருங்கள் நண்பர்களே. கிறிஸ்தவர்கள் ஒரு சிறிய சிறுபான்மையினராக இருக்கும் ஒரு நாட்டில் கடவுள் இந்த மலைகளை தேர்ந்தெடுத்தார். இந்த எளிமையான, மழையில் நனைந்த தாய்வழி குளங்களை ஒரு கலங்கரை விளக்கமாக இருக்க. ஏன்? ஏனென்றால் நாங்கள் ஒரு ஜெபிக்கும் மக்கள். ஏனென்றால் கலாச்சாரம் சமூகம், பாடல் மற்றும் இயற்கைக்கு அப்பாற்பட்டவற்றை மதிக்கிறது. வேல்ஸ் மிஷனரிகள் தங்கள் கலாச்சாரத்தை திணிக்கவில்லை. அவர்கள் நற்செய்தியை காசி மண்ணில் வேரூன்ற விட்டார்கள். இன்று தேவாலயங்கள் சிறந்த பள்ளிகளை நடத்துகின்றன. இளம் தலைமுறை தேசங்களையே அசைக்கும் வழிபாட்டை நடத்துகிறது. மிஷனரிகள் சென்று சேராத இடங்களுக்குச் செல்கிறார்கள். மேகாலயாவில் மறுமலர்ச்சியின் வரலாறு என்பது புத்தகங்களில் உள்ள கதைகள் மட்டுமல்ல, அது மேகாலயாவின் கதைதான். 1841-இல் தாமஸ் ஜோன்ஸ் தொடங்கி 1905-இல் பரியோங்கில் இறங்கிய அக்கினி, 2006-இல் நூற்றாண்டு விழாவில் பற்றிய அக்கினி, 2026-இல் நாம் இப்போது பார்த்த இந்த மாபெரும் கூட்டம் வரை அந்த அக்கினி இன்னும் எரிந்து கொண்டுதான் இருக்கிறது. அது என்றும் அணையாது.